வணக்கம் மக்களே! நான் இப்போ வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்லிக்கிறேன். எனக்கும் எங்கள் மாமாவுக்கு வந்து நான் வந்து டைவர்ஸ் பண்ணுறதா வந்து முடிவெடுத்திருக்கேன். நான் எங்கள் மாமா வந்து எப்படி கேட்டாலும் டைவர்ஸு கொடுக்குற மாதிரி இல்லை. ஏன்னா அந்த மாதிரி வந்து ஒரு சேட்டை வந்து எங்கள் மாமா வந்து பண்ணியிருக்காரு. அதனால் வந்து எனக்கும் எங்கள் மாமாவுக்கும் பிடிக்கல. ஆகாத விஷயங்கள் நிறைய இருக்குது. என்ன தான் வந்து பொம்பளைங்க வந்து ஓடி ஓடி சம்பாரித்தாலும் வந்து வீட்டில் வந்து ஒரு மரியாதை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த குடும்பத்தை வளர்க்கணும், போகணும், செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ தூரம் முடிவெடுத்திருக்கேன். ஆனால் அதெல்லாம் வந்து பொருட்படுத்தாமல் எங்கள் மாமா வந்து என்னை வந்து அவர் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில வந்து என்னை திட்டுறது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருந்தால் நமக்கு மரியாதை இல்லை அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த வீட்டை விட்டே நான் வந்து கிளம்பலான் இருக்கேன் மக்களே. வீட்டு ஆளுங்க, எங்கள் மாமியார், மாமியாருங்கிறது எங்கள் அம்மாயி, இவங்க எல்லாமே என்னை சேர்ந்து வந்து எல்லா பேரும் என்னை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க. நான் வீட்டை விட்டு நான் வந்து வெளியே போக போகிறேன். இப்போவே பார்த்தீங்கன்னா நான் வந்து பாடி க ரொம்ப மோசமான கண்டிஷனில் தான் நான் இருக்கேன். எனக்கு மனநிலை சரியில்லை. மனநிலை சரியில்லாதனால எனக்கும் எங்கள் மாமாவுக்கும் நான் வந்து நான் வந்து டைவர்ஸ் பண்ண போகிறேன். எனக்கு நிம்மதி இல்லை. அவங்க பிள்ளைங்க அவங்க பொண்ணுங்களை வந்து அவங்களே பார்த்துக்கட்டும். நான் எங்கேயாவது நான் போக போகிறேன். எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒன்று ரோடோ காடோ மலையோ கிராமமோ எந்த ஒரு இடத்துக்கு நான் போகிறேன்னு எனக்கு வந்து தெரியாது. அவ்வளோ ஒரு கஷ்டமான நிலமையில நான் இருக்கேன். நான் வந்து பத்து பதினெட்டு லட்ச ரூபா நான் கடன் க பாவம் அவர் வந்து கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் கடன் கட்டலாம், ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி கடன் கட்டலாம் அப்படின்னு பார்த்தாலும் அதற்கான ஒரு சந்தர்ப்பம். நானாக வந்து இந்த ஒரு ப்ராங்க் ஷோ, ஏதோ ஒரு டான்ஸு கீன்ஸு அப்படி போனால் ஏதோ அஞ்சோ பத்தோ தருவாங்க. அது அப்படியே கொண்டாந்து மாமாட்ட தான் கொடுப்பேன். ஆனால் எனக்குங்கிற ஒரு மரியாதை கிடைக்கல, எனக்குங்கிற ஒரு பாசம் கிடைக்கல. என்னென்னமோ தப்பு தப்பாலாம் வந்து பேசுகிறாங்க. அதனால எனக்கு வந்து இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு வந்து பிடிக்கல. அப்புறம் நான் என்ன சொல்கிறது, எனக்கு ஒன்றுமே பண்ணவே முடியல. இதுக்கு மேலே அவங்க விருப்பம். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அவங்க எப்படி வாழணுமோ அவங்க வாழ்ந்துட்டு போகட்டும். நான் அவங்கக்கிட்ட நான் இத்தனை வருஷமாக இருபது வருஷமாக நான் வாழ்ந்தது போதும். நான் வீட்டை விட்டு நான் கிளம்புறேன். வீட்டை விட்டு கிளம்புனேன்னா இப்படியெல்லாம் நான் கிளம்ப மாட்டேன். நான் குளிச்சுட்டு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு தான் கிளம்புவேன். ஏன்னா நமக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குல்ல, அதனால் அப்படியே தான் போக போகிறேன். நான் வீட்டை விட்டு கிளம்ப போகிறேன். ஆனால் சண்டை நிறையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னை எப்படியா இருந்தாலும் அடித்து அடித்தாவது என்னை வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டு அவங்களுக்குள்ளே இருக்குது. அதனால் நான் எவ்வளோ கொடுமைகளை நான் வந்து வெளியே சொல்லாமல் நான் வாழ்ந்துட்டுருக்கணும், அத்தனை கொடுமையிலும் நான் வந்து இனிமேலும் நான் வந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா நான் மெச்சூர்டு. எனக்கும் இனிமேல் நான் இவ்வளோ இதையும் தாங்கிட்டு, அதான் வீடு கட்டியாச்சு, வீடு கட்டி கொடுத்தாச்சு, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, எல்லாம் பண்ணி கொடுத்தாச்சு. இதுக்கு மேலே இவங்களுக்கு என்ன? நான் சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறது, படிக்க வைக்கிறது, கல்யாணம் பண்ணுறது வேலை தான். இனிமேல் அவங்க பார்த்துக்கிட்டும். என்ன ஆளை விட்டா சரி, நான் போகிறேன். எனக்கு நிம்மதியே எனக்கு கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.